ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை. சிம்பிளாக கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். கடாயை வச்சிடுங்க. ஒரு டம்ளர் தண்ணியை அதில் ஊற்றுங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் 3/4 டம்ளர் அரிசி மாவு இல்லை கொழுக்கட்டை மாவுன்னு கடையில் விற்கிது, அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதோட சேர்த்து கலந்து விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் அடுப்பை நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணினா 3/4 டம்ளர் மாவு, அது போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த ஸ்டேஜ் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெயை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அது ஆறிடும். ஒரு 2 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு இன்னும் ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்து வச்சுருங்க. இப்போது அதே கடாயை அடுப்பில் வச்சுருங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா வறுத்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு தேங்காவை நல்லா வறுத்து விடுங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல்னால் அரை கப்பு வெல்லம் போதுமானதாக இருக்கும். வெல்லத்தை கலந்துருங்க நல்லா 2 நிமிஷம். அப்போ அந்த வெல்லமும் தேங்காவும் ஒன்றா கலந்துரும். அதுக்கப்புறமா அடுப்பை நிறுத்திடுங்க. அதை ஆற விடுங்க. ஆற விட்டு ஒரு பாத்திரத்தில் அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை மாவை சின்ன சின்ன உருண்டையாக இப்படி உருண்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்கிட்ட மோல்டு இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. இந்த மோல்டு வந்து பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னே இப்படி ரவுண்டாக வந்துடுது. இந்த பக்கம் இதை வச்சுட்டு அந்த பூரணத்தை எடுத்து நம்ம நடுவில் வச்சுட்டு இப்போ இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணோன்னே அழகாக நமக்கு கொழுக்கட்டை வந்துருச்சு.
இதே மாதிரி அடுத்தது இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான், நீங்கள் ரொம்பலாம் அழுத்த வேண்டாம். இதை லேசாக அழுத்திட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வச்சுட்டு பூரணம் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணுங்க. இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, அதனால தான் நான் இதில் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பிகினர்ஸ்க்கு இது டெஃபினட்டாக ஈஸியாக இருக்கும். இப்படி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கொழுக்கட்டை மாவையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு டம்ளருக்கு ஒரு 18-20 கொழுக்கட்டை டெஃபினட்டாக வரும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் தண்ணி சூடானதுக்கு அப்புறமா இட்லி தட்டை வச்சுட்டு நம்ம அதில் அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கிடுங்க. நிறையா வைக்காதீங்க, நிறையா வச்சிங்கன்னா சரி வராது. அந்த குழிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆவியில் வெந்ததுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி கொழுக்கட்டை நல்லா வெந்து அழகாக வந்திருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருங்க. ரொம்ப சிம்பிளாக கொழுக்கட்டை செய்யலாம். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்.